டேய் அண்ணா, என்னடா இது? ஃப்ரெண்ட்ஸ், I thinks எங்கள் அண்ணன் இன்னைக்கு சமைக்க போகிறான்னு நினைக்கிறேன். வாங்க, என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது சிக்கன் சுக்கா. அதுக்கான தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி.
டேய், எனக்கு ரொம்ப பசிக்குதுடா. அவ்வளோதானா?
இன்னும் இருக்கு. கல்லுப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், பெப்பர், கறி மசால், சின்ன வெங்காயம், சோம்பு, பட்டை, கசகசா, லவங்கம், பூண்டு, இஞ்சி, மல்லி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி தனியாக அரைச்சி வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தனியாக அரைச்சிக்கோங்க, தக்காளியும் தனியாக அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு கூட அந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணதுனால இந்த கலரில் இருக்குது. இது சின்ன வெங்காயம், தக்காளி. இப்போ ஒரு சிக்கனை நான் கழுவி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் காஞ்ச உடனே பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கினோடனே சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதனால இப்போ நம்ம கழுவி வச்சிருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கிளறின அப்புறம் நம்ம வச்சிருக்கிற மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் நல்லா கிளறிட்டேன். இப்போ அரை கப்பு தண்ணி மட்டும் ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சுக்காவுக்கு நிறைய தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் மூடி வைக்கிறேன். மூடி வச்சோன்னே ஒரு விசில் மட்டும் விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் திறக்க போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாவ், ஸோ கலர்ஃபுல்லான சிக்கன் சுக்கா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.